இன்றைக்கி ரக்ஷனா அப்படிங்கிற ஒரு தெலுங்கு படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தில் ஆக்டர் பாயல் ராஜ்புட் தான் லீட் ரோலில் நடிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு ரக்ஷனா அப்படிங்கிற இந்த படத்துடைய கதை என்னன்னு பார்த்துடலாம். நம்ம ஹீரோயினுக்கு போலீஸ் ஆஃபீஸர் ஆகணும் அப்படின்னு மிகப்பெரிய கனவு. நினச்ச மாதிரி இப்போ எக்ஸாம்லாம் கிளியர் பண்ணி போலீஸ் ட்ரைனிங்கில் இருக்காங்க. ஹீரோயினுக்கு அவங்க பெஸ்ட் ஃப்ரெண்ட்னா ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி தான் ஹீரோயினோட ஃப்ரெண்டுக்கு ஹீரோயின்னா ரொம்ப பிடிக்கும். ரெண்டு பேருமே அவ்வளோ நட்போட ரொம்பவே பாசமாக இருப்பாங்க. ஒரு நாள் திடீர்னு ஹீரோயினோட ஃப்ரெண்டு சூசைட் பண்ணி இறந்து போகிறாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்த தன்னுடைய ஃப்ரெண்டு எதனால் திடீர்னு சூசைட் பண்ணி இறந்து போனான் அப்படின்னு ஹீரோயினுக்கு அவங்களுடைய ஃப்ரெண்டு டெத்தில் சந்தேகம் இருக்குது. நான் போலீஸ் இந்த கேஸை விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு இது ஒரு சூசைட் கேஸ் அப்படின்னு கேஸை முடிச்சிடுறாங்க. ஹீரோயினும் எவ்வளவோ போராடி பார்க்குறாங்க. இது சாதாரண சூசைட் கேஸ் இல்லை, இதுக்கு பின்னாடி யாரோ ஒரு கொலகாரன் இருக்கான் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் ஹீரோயின் சொல்கிறத யாரும் கேட்கல. நீ இப்போ ஒரு ட்ரைனி, நீ ஒன்றும் என் மேலதிகாரி இல்லை, நீ டியூட்டிக்கு வந்ததுக்கப்புறம் வேணா சொல்கிறத நாங்கள் கேட்குறோம் அப்படின்னு அந்த கேஸை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இந்த சம்பவங்களுக்கு அப்புறம் ஏசிபியாக பதவி ஏற்றுக்கிறாங்க. அதுக்கப்புறமும் அவங்களுடைய ஃப்ரெண்டு கேஸை விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்கல. அதுக்கு பதிலாக இதே மாதிரி பொண்ணுங்க திடீர் திடீர்னு சூசைட் பண்ணி இறந்து போகிறதும், சில பொண்ணுங்க திடீர்னு ஆக்சிடென்ட்டில் சாகிறதுமா நிறைய சம்பவங்கள் நடக்குது. மற்ற போலீஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் இது நார்மலாக நடக்கிற ஆக்சிடென்ட்டும் சூசைட் கேஸும் தான், இதுக்கு பின்னாடி வேறு எதுவும் இல்லை அப்படின்னு விட்டுடுறாங்க. ஆனால் நம்ம ஹீரோயின் இந்த கேஸுக்கெலாம் ஏதோ ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது, யாரோ ஒரு சைக்கோ கில்லர் தான் இந்த மாதிரி வரிசையாக கொலை பண்ணிட்டு இருக்கான், அவன் பண்ணுற கொலையை ஆக்சிடென்ட் மாதிரியும் சூசைட் மாதிரியும் மாற்றிட்டு இருக்கான் அப்படின்னு ஹீரோயின் மற்ற போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் ஹீரோயின் சொல்கிறத யாருமே நம்பலை. ஹீரோயின் இதை நிரூபிக்கணும் அப்படின்றதுக்காக தீவிரமான இன்வெஸ்டிகேஷனில் இறங்குறாங்க. ஹீரோயின் பண்ண இன்வெஸ்டிகேஷனில் தெரிய வந்த உண்மைகள் என்ன? உண்மையிலே ஒரு சீரியல் கில்லர் தான் இந்த கொலைகளை பண்ணிட்டு அதை ஆக்சிடென்ட் மாதிரியும் சூசைட் மாதிரியும் மாத்துறானா? உண்மையிலே சைக்கோ கில்லர் அப்படின்னு ஒருத்தன் இருக்கானா? அப்படி இருந்தால் அந்த சைக்கோ கில்லர் யார்? அவன் எதுக்காக இந்த மாதிரி வித்தியாசமான முறையில் கொலைகளை பண்ணிட்டு இருக்கான்? இந்த சீரியல் கில்லர் தான் ஹீரோயினுடைய ஃப்ரெண்டையும் கொலை பண்ணியிருப்பானா? சைக்கோ கில்லர் உண்மையாக இருந்தால் நம்ம ஹீரோயின் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அவனை கண்டுபிடிச்சாங்களா? இல்லை இது எல்லாமே நம்ம ஹீரோயினுடைய கற்பனையா? அப்படிங்கிற இந்த எல்லா கேள்விக்கான பதிலையும் இந்த படத்தை பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கங்க. ரக்ஷனா அப்படிங்கிற இந்த படத்தை ரொம்பவே சூப்பராக எடுத்திருக்காங்க. படத்துடைய ஸ்டோரி, ஸ்க்ரீன் பிளே எல்லாமே பக்காவாக சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஹீரோயின் ஆக்டிங்லேயும் ஆக்ஷன் காட்சிகள்லையும் பர்ஃபார்மன்ஸ்லையும் இன்வெஸ்டிகேஷன் சீன்லையும் ரொம்பவே சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. படத்தில் எதிர்பாராத ட்விஸ்ட், யார் அந்த சீரியல் கில்லராக இருப்பான் அப்படின்னு சஸ்பென்ஸோட ரொம்பவே சுவாரஸ்யமாக கூட்டிகிட்டு போன சீன்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. இந்த படம் ஃபுல்லாகவே பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி தான் எடுத்திருக்காங்க. பெண்களுக்கு மோட்டிவேஷனலாக இருக்கிற மாதிரியும் நிறைய விஷயங்களை இந்த படத்தில் சொல்லியிருக்காங்க. சுருக்கமாக சொல்லணும்னா சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிற பெண்களுக்கு மோட்டிவேஷனலாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. படத்தில் அந்த சீரியல் கில்லர் எதுக்காக இந்த கொலைகள்லாம் பண்ணுறான் அப்படின்னு பேக் ஸ்டோரி ஒன்று சொல்லியிருக்காங்க. அது பார்க்க சிம்பிளாக தான் இருக்கும். இதுக்காக தான் இவன் இந்த மாதிரி கொலைகள் பண்ணுறான் அப்படின்னு இப்போ எல்லாரும் ஏற்றுக்கிற அளவுக்கான ஒரு காரணத்தை தான் வச்சுருக்காங்க. டோட்டலாக ரக்ஷனா படம் எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு தடவை பார்க்குற மாதிரியான ஒரு டீசெண்டான கிரைம் த்ரில்லர் இன்வெஸ்டிகேஷன் மூவியாக இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படம் ஃபேமிலி ஆடியன்ஸுக்கும் பெண்களுக்கும் இந்த படம் பிடிச்ச மாதிரியான ஒரு படமாக இருக்கும். ஏன்னா இந்த படம் பெண்களுக்கு மோட்டிவேஷனலாக இருக்கணும் அப்படின்றதுனால தான் எடுத்திருக்காங்க. அதனால் கண்டிப்பாக இந்த படம் பெண்களுக்கு பிடிக்கும். இந்த படத்தில் எயிட்டீன் ப்ளஸ் காட்சிகள் எதுவும் இல்லை. அதனால் ஃபேமிலியோடய இந்த படத்தை பார்க்கலாம். ரக்ஷனா படம் இப்போ தமிழ் போர்டு யூடியூப்லேயே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஒரு தடவை பார்க்குற மாதிரியான ஒரு நல்ல படம், கண்டிப்பாக எல்லாருமே பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சில சுவாரஸ்யமான சினிமா தகவலோட மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். இது உங்கள் வேல் டென் யூடியூப் சேனல். நான் உங்கள் வேல். Thank you.